இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இன்று நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் வியாழக்கிழமை. இன்று தசமி, திருகோணம் நட்சத்திரம், சித்தயோகம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்னு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பது முதல் ஒன்னு முப்பது வரை. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை ஒன்னு முப்பது முதல் மூணு மணி வரை. மாலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. மாலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் அலைச்சல், ரிஷபம் நட்பு, மிதுனம் சுபம், கடகம் உயர்வு, சிம்மம் அமைதி, கன்னி நல்லது, துலாம் திட்டம், விருச்சிகம் பிரீத்தி, தனுசு ஆசை, மகரம் பகை, கும்பம் வரவு, மீனம் லாபம். நாளை சந்திக்கலாம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள்.